இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு முழு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கை குறித்து அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இன்று தமிழ்நாடு இந்தியாவினுடைய மருத்துவ தலைநகரமாக இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே இந்த நீட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை. இந்த சூழலிலே தான் தொடர்ந்து தமிழ்நாடு நீட்டிலிருந்து விதிவிலக்கு பெறுவதற்கான சட்ட போராட்டத்தை நடத்தும் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடுத்த வழக்கில் மாநிலங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஆளுநர்கள் சட்டமன்றம் இயற்றக்கூடிய சட்டங்களை கிடப்பில் போட முடியாது என்ற ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கின்றது. அனைத்து நுழைவுத் தேர்வுகளும் ஒழிக்கப்பட்டு பிளஸ் டூ தேர்விலே மாணவர்கள் பெறக்கூடிய அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தொழில்முறை கல்விக்கான அட்மிஷன் நடைபெற வேண்டும். அதுதான் சமூக நீதிக்கான வழியாக அமையும்.